தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் இருபத்தி நான்கு. போற்றி இசைத்தும் புகழ்ந்தும் புனிதன் அடி தேற்றுமின் என்றும் சிவன் அடிக்கே செல்வம் ஆற்றியது என்று மயல் உற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னு நின்றானே. விளக்கம்: இறைவனின் பெருமைகளை எப்போதும் போற்றிப் பாடியும் அவன் புகழ்களை வாழ்த்தியும் அவனது திருவடியை எண்ணி வணங்குபவர்கள் மிக பெரும் அருள் செல்வம் சேர்ப்பவர்கள். உலகத்தில் உள்ள செல்வங்களே பெரிது என்ற மாயையின் மயக்கத்தில் இருக்காமல் இறைவனின் திருவடியை எண்ணிப் பெறும் அருள் செல்வமே உண்மையானது என்று உணர்ந்தவர்கள் செல்லும் வழிகளில் எல்லாம் அவர்களை காத்து அவர்களோடு இருக்கின்றான் இறைவன். திருச்சிற்றம்பலம்.